ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ பதிவு பார்த்திங்கன்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் மூன்று கால பூஜையை வந்து எங்கள் வீட்டில் நான் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை அதோடைய சிறப்பு தொகுப்போடு சேர்த்து திருப்புகழ் நீங்கள் எப்படி படிக்கலாம் எளிமையான முறையில் அப்படின்ற மாதிரி தெளிவான விளக்கத்தோட வீடியோ பதிவு கொடுத்துருக்கேன். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வழக்கம் போல் நம்ம வீடியோவுக்கு லைக் போட மறந்துடாதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாய்க்கிழமை முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே வந்து நம்ம செவ்வாய் ஓரையில் தீபம் ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லி வெற்றிலை கொண்டு நம்ம தீபம் ஏற்றணும் இல்லையா, அதற்கான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மீதி நாள்லலாம் பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மணிக்கு மேலே தான் பூஜை பண்ணுவேன். ஆனால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மட்டும் காலையில் வந்து நம்ம பூஜை பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சு வாசல் பெருக்கி கோலம் போட்டு குளித்து முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து வெற்றிலை பார்த்திங்கன்னா முன்னாள் வாங்கி வைக்க மறந்துட்டேன். நல்ல வேளை நம்ம வீட்டிலே வந்து வெத்தலை கொடி வளர்க்குறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு அன்றைக்கி தான் எனக்கு புரிஞ்சுது. கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் பெரிய இலையாக இருக்கிறதா பார்த்து எடுத்துகிட்டு வந்து சந்தன குங்குமம் வச்சு தீபம் ஏற்றி சர்க்கோணம் கோலம் போட்டு வந்து வழிபாடு வந்து கரெக்டாக ஆறரை மணிக்கு நான் வந்து ஆரம்பிச்சிட்டேங்க. ஏழு மணிக்கெலாம் நம்ம பூஜை முடிச்சுட்டு சமையல் செய்ய போனோம். பசங்க ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க இல்லையா, அதனால் எதுவுமே வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா மந்திரங்கள்லாம் எதுவும் படிக்கல. ஒன்லி வேல்மாறல் மட்டும்தான். ஏன்னா நமக்கு அதுவே வந்து இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் வந்துடும். அதனால் வந்து வேல்மாறல் மட்டும் படிச்சுட்டு பூஜையை வந்து நிறைவு பண்ணிட்டாங்க. மதியானம் ஒன்று டு ரெண்டு செவ்வாய் ஓரையில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நல்லம்பாக்கம் கிராமத்தில் இருக்கிற சிவன் ஆலயத்தில் முருகப்பெருமான் இருக்கார். அதனால் இன்னி இந்த வாரம் கண்டிப்பாக போயிட்டு முருகருக்கு வந்து நம்ம அங்கே சர்க்கோணம் கோலம் போட்டு தீபம் ஏற்றிட்டு வரணும் அப்படின்னு நானும் என்னோடய ஓரகத்தையும் கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக போன வாரமே போக வேண்டியது, போக முடியாத சூழ்நிலையான போகலை. அதனால் இந்த வாரம் கண்டிப்பாக வந்து போகணும் அப்படின்னு கரெக்டாக ஒரு மணிக்கெலாம் கோயிலுக்குள்ளே வந்து நாங்கள் என்ட்ரி ஆகிட்டோம். போனதுமே வந்து பைரவரை வந்து வணங்கிட்டு அதோட வராகி அம்மாவையும் பார்த்துட்டு சந்தன அலங்காரம் முகத்தில் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க, அற்புதமாக வந்து பண்ணியிருந்தாங்க. அம்மாவையும் பார்த்துட்டு அதோட சிவபெருமானுடைய சன்னதி இருக்குது. அம்மா அப்பாவையுமே தரிசனம் பண்ணிவிட்டு, அம்மா உங்கள் பிள்ளைய தான் நாங்கள் வணங்க வந்திருக்கோம், அவரோட அருள் ஆசையும் எங்களுக்கு கிடைக்க நீங்கள் தாம்மா அருள் புரியணும் அப்படின்னு கற்பூர ஆரத்தி வந்து எடுத்துட்டு கரெக்டாக நாங்கள் வெளியே வரோம். ஐயாவை வந்து மீட் பண்ணோம். அதாவது வந்து சிவகுருநாதன் ஐயா வந்து அப்போ தான் வந்து உள்ளே வராங்க. ரொம்ப நன்றிம்மா வந்ததுக்கு அப்படின்னார். நான் எனக்கு எதுக்கு ஐயா நன்றி சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லைம்மா உங்கள் சேனல் மூலயமா பார்த்தது மூலயமா வந்து நிறைய பேர் உத உதவி பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணியெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷங்க ஐயா. இப்போ கோவில் வேலைகள் எல்லாம் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டேன். ஏன்னா வந்து வள்ளி தெய்வானையோட முருகப்பெருமானை வந்து இங்கே பிரதிஷ்டை செய்ய போகிறாங்க இல்லையா, அதற்காக தான் நான் வீடியோ பதிவே கொடுத்துருந்தேன். அதனால் வந்து மேலே தளம் போட்டுட்டு இப்போ வந்து சிலை ஓரளவுக்கு செய்துட்டாங்கம்மா, இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தார். நிறைய பேர் உதவி பண்ணியிருந்தாங்கன்னாரு. இன்னும் கூட ஒரு சிலர் வந்து எப்படி செய்யறது, அவங்களுடைய ஃபோன் நம்பர் தெரியலையே அப்படின்னீங்க. நான் கீழே வேணால் நம்பர் கொடுக்குறேங்க, யாராவது உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க, ஏன்னா கோவிலுக்காக நம்மளால் முடிஞ்சது ஒரு நூறுரூபா அந்த மாதிரி கூட தாராளமாக பண்ணலாம். முடிஞ்சவங்க உதவி செய்யுங்க. சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு மணி ஒன்றரை ஆயிடுச்சுங்க கரெக்டாக.
அங்கே வந்து பழனி தண்டாயுதபாணி இருக்காருங்க. அழகாக அம்சமாக இருந்தார். இப்போ வந்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனிப்பு கொஞ்சம் கம்மியாகவே இருந்தது. இருந்தாலும் நாங்கள் போய் அழகாக டச்சப் வேலையெல்லாம் பார்த்து முருகப்பெருமானுக்கு நல்லா தொடச்சி சந்தன குங்குமமெல்லாம் வச்சு பூ கொண்டு போயிருந்தோம் இல்லையா, ஜவ்வரளி பூ, அதையுமே கட்டி போட்டு ரொம்ப புதுசாக இருந்ததுங்க எங்களுக்கும். இது வரைக்கும் கோவிலுக்கு போயிட்டு செவ்வாய் ஓரையில் வந்து இந்த மாதிரி வெற்றிலை தீபம் போட்டதில்லை. முதல் முறையாக போய் போட்டேன். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. பிரசாதமாக பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு மாம்பழம் இருந்தது, கொண்டு போய் அவருக்கு வச்சுட்டு இந்த பூவெல்லாம் அழகாக கட்டி போட்டதுமே அவ்வளோ அம்சமாக அழகாக மாறிட்டார். அவங்க சொன்னார், என்னம்மா நீங்கள் எப்படியோ இருந்த முருகரை இப்படி மாற்றிட்டீங்களே அப்படின்னாரு. அவர் தாங்க எல்லாரையுமே ஆட்டி படைக்கிறாரு அப்படின்னோம். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் அங்கே போனதுலேருந்து மயில் கத்திக்கிட்டே இருந்ததுங்க. இங்கே பக்கத்தில் கொஞ்சம் காடு போல் இருக்கும், மயில் கத்திக்கிட்டே இருந்தது. எங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப ப்ளசன்ட்டிங்காக இருந்தது. முருகப்பெருமான் வந்து அவ்வளோ ரத்த அங்கே வந்து உயிரோட்டமாக அங்கே இருக்கிறது எங்களால் உணர முடிஞ்சுது. நாங்கள் பூஜை முடிச்சுட்டு கிளம்புறோம், கரெக்டாக நச்சுன்னு ஒரு சவுண்டு ஒன்று மயில் வந்து கத்துச்சு. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஐயாவுக்கும் நன்றி சொல்லிவிட்டு நல்லபடியாக பூஜையை முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். இது வந்து இரவு நைட்டு எட்டரை மணிக்கு வந்து எடுத்த வீடியோங்க இது. நைட்டு எட்டு டு ஒன்பது வந்து செவ்வாய் ஓரை இல்லையா, அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா என் கணவர்கிட்ட சொல்லி வேறு வெற்றிலை வந்து வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். அதை மட்டும் வெற்றிலை மட்டும் மாற்றிட்டு தேனும் தெனைமாவும் வந்து பிரசாதமாக வச்சுட்டேன். ஒரு சிலர் வந்து வெற்றிலை மூணு வேளையும் மாற்றணுமா அப்படின்னு கேட்டிங்க. இருக்குது நான் மாற்றுங்க, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, காலையில் வச்சதே கூட மூணு வேளையும் ஏற்றலாம். எனக்கு காலையில் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு இல்லையா, அதனால் புதுசாக வாங்கிட்டு வந்து வெற்றிலையை மட்டும் மாற்றிட்டேங்க. ஒரு சிலர் வந்து எல்லா விளக்குமே ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்க. இது நம்ம நைட்டு வந்து இந்த பரிகார பூஜை மாதிரி தானே, அதனால் வந்து எல்லா விளக்கும் ஏற்றணும்னு அவசியம் இல்லைங்க. முருகப்பெருமானுக்காக ஏற்றுற விளக்கும் காமாட்சி அம்மன் விளக்கோ இல்லை கஜலட்சுமி விளக்கோ எந்த விளக்கு இருக்கோ கூட ஒரு துணைக்காக ஒன்று ஏற்றிக்கோங்க. இந்த மூன்று வேளை பூஜையும் செய்ய செய்ய அவ்வளோ மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக இருந்ததுங்க. கையோட திருப்புகழில் ஒரு நாலு திருப்புகழ் படிச்சுட்டு நான் வந்து பூஜையை நிறைவு பண்ணிட்டேன். இப்போது இவ்வளோ நேரம் வந்து எதுக்காக வெயிட் பண்ணீங்களோ அந்த செக்மெண்ட்டுக்கு வந்துட்டோம். அதாவது திருப்புகழ் எப்படி எளிய முறையில் படிக்கலாம் அப்படின்றத வந்து எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இந்த திருப்புகழ் பார்த்திங்கன்னா விலை வந்து நூறுரூபா. இந்த திருப்புகழ் அதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா இந்த புத்தகம், அதாவது இப்போ எல்லாருக்கும் நான் வந்து குமாரஸ்தவம் வந்து விளக்கத்தோடு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, இந்த இரண்டு புத்தகமுமே வந்து எனக்கு அகிலாமா தான் வாங்கி கொடுத்தாங்க. பாராயண திருட்டு விளக்கத்துடன் இந்த புத்தகம் வந்து நம்ம திருவான்மியூர் பாம்பன் சுவாமிகள் கோவிலுக்கு போயிருந்தோம் இல்லையா, அங்கேருந்து அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அப்போ எனக்கு அதோட அருமை எனக்கு உண்மையாக தெரியல. வீட்டுக்கு வந்துட்டு ஒன்று ஒன்றா பார்க்கும்போது தான் எவ்வளோ அருமையான ஒரு புத்தகத்தை நம்ம வாங்கலை, அதனால தான் முருகப்பெருமான் யார் மூலியமாவது வாங்கி நம்ம கையில் கொடுத்தாருன்னு நினச்சிக்கிட்டாங்க. அவ்வளோ விஷயங்கள் வந்து அடங்கியிருக்கிற அந்த புத்தகத்தோட விலை பார்த்திங்கன்னா அறுபது ரூபா தான். தாராளமாக நம்ம வாங்கி படிக்கலாம். ஆனால் இப்போ எல்லோரும் என்கிட்ட கேட்குறீங்க, பட் எ என்னால் இப்போ டக்குன்னு போய் எங்கேயும் வாங்க முடியாது. நம்ம போனால் அங்கே மட்டும் தான் போய் வாங்க முடியும். கண்டிப்பாக நான் அடுத்த மாதம் போகணும்னு இருக்கிறேங்க. அப்போ வந்து நான் போயிட்டு எல்லாம் விசாரிச்சுக்கிட்டு வரேன். வாங்கி கொடுக்க முடியுமா என்ன வெ விலையெல்லாம் என்ன விசாரிச்சுக்கிட்டு கண்டிப்பாக வந்து வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தால் நான் வாங்கி கொடுக்குறேன். இந்த புத்தகம் நான் அங்கே தான் வாங்கினேன். விலை இருபத்தைந்து ரூபா. அதாவது ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடிய கொஞ்சம் ஒரு சில திருப்புகழோடு சேர்த்து ரொம்ப முக்கியமான திருப்புகழ்னு சொல்லுவாங்கள்ல, அந்த திருப்புகழ் எல்லாமே இருக்கிற ஒரு குட்டி புத்தகம்ங்க. இது கூட ரொம்ப பயனுள்ள ஒரு புத்தகம்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமானது என்னன்னு இருக்கும்ல, நோய்க்கு, அதுக்கப்புறம் வீடு வீடு நலம் வாங்கிறதுக்கு, இந்த மாதிரி பிள்ளையாருடைய மந்திரம், இந்த மாதிரி இருக்குது. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப முக்கியமான திருப்புகழ் தான் இருக்குது, ஆனால் படிக்க தெரிய மாட்டேங்குது. ரொம்ப தூய தமிழில் வேலை வேறு இருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் சிரமமாகவே இருந்ததுங்க. அதோடு பாருங்கள், கந்தர் அனுபூதியிலேருந்து ரொம்ப முக்கியமான ரெண்டு பாடல், அந்த மாதிரி ரொம்ப தொகுப்பு அழகாக கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து பாட்டு நம்ம கண்டிப்பாக படித்து நம்ம கையிலேயே அடக்கமாக வச்சுக்கிற ஒரு திருப்புகழ் புத்தகம் கூட சொல்லலான்னு வைங்களேன். ஆனால் படிக்க தெரிய மாட்டேங்குது. ரொம்ப முக்கியமான திருப்புகழ்னாலும் படிக்க நமக்கு தெரியலையே, என்ன பண்ணுறது அப்படின்னப்போ தான் நம்மளால் படிக்க முடியலையே நான் வந்து முருகர்கிட்ட கஷ்டப்படும் போது முருகராக எனக்கு வந்து ஒருத்தரங்க வழி காமிச்சாங்க. அவங்க பேர் வந்து ஜெயஸ்ரீ, பட்டாபிராமில் இருக்காங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு எனக்கு சொல்கிறாங்க, கௌமாரம் டாட் காமில் போயிட்டு திருப்புகழ் அகர வரிசையில் விளக்கத்துடன் அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துடும் சிஸ்டர் அப்படின்னு முத முதல்ல அவங்க தான் எனக்கு சொல்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் போயிட்டு இப்போ நமக்கு ஒரு திருப்புகழ் வேணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணணும் அப்படின்னா அது ஆ வரிசையில் வருமா, இல்லைனா வந்து அதாவது ஆன்னு ஆரம்பிக்குமா கான்னு ஆரம்பிக்குமான்னு முதல் வார்த்தையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தொடர்ந்து போகலாம். அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து மேலே கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு எது வேணுன்றது நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அது இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து சரண கமலம் அப்படின்னு ஆரம்பிக்கிற திருப்புகழ் வந்து முதல் வரியை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம இதில் தள்ளிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக சரண கமலாலயத்தை ஆரம்பிக்கிற அந்த திருப்புகழ் வந்துருச்சா. இப்போ அதை நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், அழகாக வந்து திருப்புகழ் வந்துருச்சு. இப்போ இந்த திருப்புகழுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அகர வரிசையில் அந்த சரண கமலாலயத்தை அப்படின்னு சொல்லி அதற்கான விளக்கமும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உனது தாமரை போன்ற திருவடிகளை அப்படின்னு ஒரு ஒரு வரிக்கும் அதற்கான அர்த்தத்தோடு கீழே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் மேலே இருக்கிற வார்த்தைக்கும் கீழே அவங்க பிரித்து அகர வரிசையில் கொடுத்துருக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் மேலே இருக்கிறத படிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும் இல்லையா, அப்போ அவங்க கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா, சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டும் இல்லை. ரொம்ப ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா படிக்கிறதுக்கு நமக்கு. இப்போது நீங்கள் இதையே நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் அழகாக வந்து எடுத்து எழுதிக்கலாம். இதைத்தான் நான் ஃபாலோ பண்ணேங்க. இங்கே பாருங்கள், இதை பார்த்து இப்போ நான் அப்படியே வந்து அழகாக இந்த பேப்பரில் எடுத்து நமக்கு என்ன தேவையோ அந்த திருப்புகழை இந்த மாதிரி நம்ம வந்து போட்டு அழகாக எழுதி வச்சுக்கலாம். சகல நன்மையும் தரக்கூடிய திருப்புகழ் அப்படின்னு நம்மளுடைய இஷ்டம் தான். நமக்கு என்ன திருப்புகழ் வேணுமோ அந்த திருப்புகழை இந்த மாதிரி பார்த்து எடுத்து அழகாக எழுதி வச்சு நம்ம படித்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ச திருப்புகழ் புத்தகம்லாம் வாங்கும்போது சாதாரணமாக படிக்கிறதுக்கான ஒரு இது வந்து நம்ம அழகாக கற்றுப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நோய்களை குணப்படுத்தும் திருப்புகழ், இருமலு ரோக முயல்கண் வாதம் ஆரம்பிக்கிற அந்த திருப்புகழ் இருக்கு இல்லையா, அதையும் எழுதி வச்சுருக்கேன். இன்னொன்று, திருப்புகழோட பெருமை தெரியறதுக்கு முன்னாடியே இந்த திருப்புகழ் எழுதி ரொம்ப நாளாக படிச்சுக்கிட்டு இருக்கேங்க. இதற்கான இப்போ அர்த்தம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இது வந்து பழனி தண்டாயுத பா பாணியை குறித்து வரக்கூடிய திருப்புகழ் இது. சிவனார் மனம் குளிர அப்படின்னு இது வேணால் படித்து பாருங்களேன். அதோட அர்த்தம் படிச்சிங்கன்னா வியந்து போயிடுவீங்க. அப்புறம் நல்ல படிப்பு ஞாபக சக்தி வர்றதுக்கான திருப்புகழ். இது போல் எனக்கு என்னென்ன தேவையோ அது போல் எடுத்து இது வரைக்கும் ஒரு ஆறு ஏழு எழுதி வச்சுருக்கேன். இப்போதைக்கு நம்ம ஃபஸ்ட்டு மனப்பாடம் பண்ணணும். அதாவது நல்லா படிக்கிறதுக்கு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். திருப்புகழ் புத்தகம் வாங்கி சும்மா வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறதுக்கெலாம் வாங்கக்கூடாது. என்னை பொறுத்த வரையும் அது நமக்கு பயனுள்ளதாக இருக்கா அப்படின்னா மட்டும்தான் வாங்கணும். இதோட விலை பார்த்திங்கன்னா வெறும் நூறுரூபா தான். ஆனால் இதில் வந்து விளக்கத்தோடலாம் இல்லை, திருப்புகழ்னு இருக்குது. விளக்கத்தோடு இருக்கிற திருப்புகழ்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் கிட்டே இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி தேவைப்பட்டால் வாங்கி வச்சுக்கோங்க. என்னை பொறுத்தவரைக்கும் நீங்கள் வாங்குறீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கணுங்க. அதனால தான் அந்த திருப்புகழை வாங்கணும். நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு ஆறு திருப்புகழ் இந்த மாதிரி எடுத்து எழுதி படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அடுத்து அடுத்து இந்த திருப்புகழை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆசை ஆர்வம் உங்களுக்குள்ளே நிறைய வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த விலை கொடுத்து திருப்புகழை வாங்கி அவ்வளோ விலை கொடுத்து வாங்கணுன்னாலும் அதை வந்து சும்மா அப்படி வீட்டில் ஒரு ஓரமாக வைக்கக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன திருப்புகழாக இருக்கட்டும், இந்த மாதிரி புத்தகம் வாங்கி வச்சு படிக்கிறதா எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து முதல்ல பழகணும். பழகிட்டீங்க அப்படின்னா எழுதி ஒரு ஏழு எட்டு ப திருப்புகழை வந்து தினம் படித்து பழகிட்டீங்கன்னு வைங்களேன், அப்படியே நீங்கள் வந்து திருப்புகழ் அவ்வளோ அடிக்ட் ஆகிடுவீங்க. இந்த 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 ஷார்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த திருப்புகழ் தான் இந்த எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, இது எல்லாரும் படிக்கிறத முருகப்பெருமான் அப்படியே ராஜ நட போட்டு அதையெல்லாம் வந்து படிக்கிற ஒரு கவனத்தோடு பார்க்குற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த சேவல் வந்து அப்படியே நடந்து வர்றது. ஆக்சுவலாக இது நான் ஆட் பண்ணவே இல்லைங்க, அதுவாக தானாக அந்த வீடியோ அதில் ஆட் ஆகிட்டுருக்கு. அப்படியே உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். திருப்புகழ் வந்து திருப்புகழ்னு பேர் வச்சதே முருகப்பெருமான் தான். அவ்வளோ அந்த திருப்புகழ் ஒலிக்கிற இடத்துலலாம் அவர் அவருடைய நடமாட்டம், அவர் வந்து அமர்ந்து அவ்வளோ அழகாக கேட்பாராம். நீங்கள் வந்து கஷ்டமே படாதீங்க, படிக்க படிக்க தேவாமிர்தமாக இருக்கும். அதோட விளக்கம் தெரிஞ்சு படிச்சிங்கன்னீங்கன்னா அதை விட ஒரு பெரிய விஷயமே எதுவுமே இல்லை. நம்மளோட தேவைகள் எவ்வளோ இருக்குது இல்லையா, அவ்வளோதுக்குமே அருணகிரிநாதர் அருமையாக வந்து எழுதியிருக்காருங்க. வேல்மாறல் படிக்கிறதோடு சேர்த்து ஒரு ரெண்டு திருப்புகழை தினம் படிக்கிற ஒரு பழக்கத்தையும் நீங்கள் கொண்டு வந்துடணும் நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேங்க. எல்லாருமே வந்து ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச திருப்புகழை தேர்ந்தெடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? அந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா இல்லையான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பதிவு பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளோட கர்மாவை குறைக்கிறதுக்கான வழியை தான் நம்ம பார்க்கணும் இல்லையா? அதற்கான வழிகள் தான் இந்த பூஜை முறைகள், மந்திரங்கள், திருப்புகழ், இது எல்லாமே செவ்வாய்க்கிழமை தோறும் மூன்று கால பூஜையுமே செய்யுங்க. முடியாதவர்கள் ஒரு வேளை செய்தாலும் போதுமானது தான், சரிங்களா? அந்த வீடியோ பதிவு எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.
ஓம் சரவண பவ, சத்தியமாவது சரவண பவவே.